ராஜுதன் அவன் போறேன்னு சொல்லல, போயிட்டு வாரேன்னு சொல்லல.
ஐயோ
ஏ சண்டால வல்லர, ஏ வரத்தையெல்லாம் வாங்கிக்கோ, அவன் வரத்தையெல்லாம் வாங்கிக்கோ, அவன் பூலோகம்
வாங்கி கொண்டு வாராரே.
இப்படியாக அந்த வல்லரக்கே ராச்சுதன்
ஆமா ஆமா.
வரத்தையெல்லாம் வாங்கி கொண்டு
வாங்கி கொண்டு
ஏய்,
பகவானிடத்துல படுபாவி வரத்தை வாங்குத வரைக்கும் கூல கும்பிடு போட்டு நின்னான்.
ஆமா ஆமா, அப்படிதான் கும்பிடுவான், அப்படிதான் கும்பிடுவான்.
அப்படி வரத்தை எல்லாம் வாங்கிய பிறகு கீழே போட்ட வாசல் வழியா ஓட்டமும் பெருநடையுமா வாரான். அப்படி வரக்கூடிய சமயத்துல அவனுக்கு எதிரே யார் வாரா?
சரி. ஏன் அவனுக்கு இருக்க யார் வரா அங்க?
யாரு வாரா? கைலாசத்தையே கலங்கப்படுத்துகிற நாரத மகாமுனிவர் வருகிறார்.
ஏன் பாவி, அவன் பெரிய கேடுகாரன் இல்ல.
அவரா கேடுகாரு?
ஆமா, கைலாசத்துல ஒரு நாரதரு, பூலோகத்துல தெருவுக்கு 4 நாரதர் இருக்காங்க.
தெருவுக்கு 4 பேர் இருந்தா வீட்டுக்கு 2 பேர் இருப்பாங்க.
நமக்கு எத்தனை நாடு இருக்காங்கம்மா?
நாரதர் வேற.
ஓஹோ, நாரதர் கழகம் நன்மையில முடியும்பாங்க.
ஆமா
அவன் இப்ப எப்படி முடியுதோ தெரியல.
அப்பொழுது நாரதர் வருவதை கண்ட வல்லரக்கே ராட்சுதன் தனது முண்டு விரல் தினை எடுத்து என்ன சொல்லுகிறான்?
அம்மா, ராஜன் எடுத்து என்ன சமாளிக்கிறார்?
என்ன சொல்லுகிறான்?
என்ன செய்கிறார்?
அடே நந்தி தேவா, விலகி போறோம், விலகி போறோம், ஐயா விலகி போறோம் ஐயா, இல்ல விட்டா உம்மை எரித்து விடுவேன் என்று சொல்ல.
விலகி போ, விலகி போ. ஆமா ஆமையா, கையை நீட்டிக்கிட்டே வரலாம்.
எதுக்கு நீட்டிக்கிட்டே போறோம்?
ஆமா, அப்படியே நீட்டிட்டு வரான்.
அவன் கை நெடுங்கை அவனுக்கு.
ஆமா,
நெடுங்கை இல்ல ஐயா, நம்ம வரம் வாங்கியிருக்கணும், ஊர் மக்கள் உலக மக்களுக்கெல்லாம் அறியணுங்கிறதுக்காண்டி.
ஓ, அந்த அக வந்துடுது அவனுக்கு.
ஆமா,
அக வந்தா அழிஞ்சிருவானே.
அழிஞ்சிருவான்.
ஆமா
அப்போ அதாவது பெண்கள் நான்களும் இருக்கிறோம் பாத்துக்கோங்க.
என்னம்மா?
ஒரு புது சேலை கட்டிட்டோம்னா அதை 4 பேர் பார்த்து எங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாதான் விடுவோம், இல்லைன்னா அதைத்தான் காமிச்சுக்கிட்டு இருப்போம்.
ஆமா,
அப்படி இருக்கும்போது வல்லரக்கன் அப்படி சொன்ன போது என்ன செய்கிறார்?
சொன்ன போது என்னம்மா
நாரதர் மகா முனிவர் கேட்காரு, ஏ வல்லரக்கா, என்னை பார்த்து எரித்து விடுவேன் எரித்து விடுவேன்னு சொல்லுறிய, உன் கையில என்ன இருக்கப்பா?
என்ன கேட்கிறார்? சொல்லுப்பா. என்ன இருக்கு, என்ன இருக்கு?
தீப்பெட்டி வச்சிருக்கியா?
இல்ல இல்ல, அதுவும் கிடையாது, அதுவும் கிடையாது.
தீப்பந்தம் வச்சிருக்கியா? துப்பாக்கி வச்சிருக்கியா? அப்படி இல்லைன்னா என்னை எதுக்கு எரித்து விடுவேன் என்று சொல்லுகிறாய்?
ஆமா, ஏ துப்பாக்கி எடுக்க போறான். ஆமா
கடவுளுக்கு சொன்னாரு, நான் வந்துட்டேன்.
கொடுத்தேன் தந்தேன்.
அதாவது நான் பூலோகத்தில் 12 வருட காலம் தவம் இருந்து பகவானை நினைத்து பாரத்தவம் செய்ததால எனக்கு 5 விரல்களுக்கும் அக்கினி வரம் தந்திருக்கிறார் என்று சொன்னபோது, ஏ அப்பா, பகவான் தந்தாருன்னு சொல்லிறிய, வரத்தை எங்கப்பா?
நான் இருந்து ஆமா தந்திருக்கிறார். ஆமா சொல்லியப்பா. எங்கப்பா எங்கப்பா, எதுல வச்சிருக்கியா? பெட்டியில வச்சிருக்கியா, சட்டியில வச்சிருக்கியா?
ஏப்பா கையில வச்சிருக்கியா?
அது கிடையாதுமா, கடவுள் தந்தேன்னு நான் வந்துட்டேன்.
இல்ல. அட பாவி, உன்னை போல பைத்தியார யாராவது உண்டா?
எப்படி எப்படி?
ஆண்டவன் பகவான் எல்லாரையும் கைலாசம் அழைத்து வந்து வரத்தை எல்லாம் தந்தேன்னு சொல்லுவாரே தவிர உருப்படியா யாருக்கும் வரம் கொடுத்ததே இல்லை.
ஆமா ஆமாம்மா, கொடுத்ததே கிடையாது, கொடுத்ததே கிடையாது.
அதனால பகவான் கொடுத்த வரத்தை எல்லாம் பரிசோதனை செய்துவிட்டு பூலோகம் போ என்று சொல்ல, ஏன் அப்படி சொல்லுறாரு?
சொல்ல ஏன் ஏன்?
ஏன்னா பூலோகம் போனா நம்ம திரும்பி வர்றதுக்கு 12 வருட காலம் தவம் இருக்கணும்.
ஆமா இருக்கணும் இருக்கணும்.
அது மட்டும் இல்ல, இவன் சாக பிறந்தவன் செத்தே தீரணும்,
வேற என்ன? ஆமா, இங்கேயே காலி பண்ணிடுறேன்.
இங்கேயே காலி பண்ணிடணும்.
ஆமா,
பூலோகத்துக்கு போனா பூலோக மக்களை என்ன பாடா படுத்துவான் இவன்
அப்படியே பண்ணுவான், அம்மா பண்ணுவான்.
என்று நினைத்த போது நாரதர் அப்படி சொன்ன போது வல்லரக்கனுக்கு அப்பதான் மண்டையில உரைக்கி என்ன செய்யறான்?
ஆமா ஆமா, உரைக்கு உரைக்கு என்ன செய்கிறார்?
நாரதர் சொல்வதும் உண்மைதானே, பகவான் தந்தாருன்னு சொன்னாலும் நம்மளும் வாரோமே, பகவான் தந்த வரம் கையில இல்ல, கால்ல இல்ல, இடுப்புல இல்ல, மூட்டையாவும் இல்லை என்று எண்ணம் கொண்ட வல்லரக்கே என்ன செய்கின்றான் தெரியுமா?
உண்மைதானே. இல்ல. ஆமா, என்னம்மா?
எண்ணாத எண்ணமெல்லாம் என்ன, எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணூறானே மனமதில பகவானை எரித்தோமானா பகவானாக வாழ்ந்திட அங்கே ஈசனைத்தான் எரித்தோமா ஈசனாக வாழ்ந்திட ஏ என்று சொல்லி வல்லர அங்கே மனமதுல எண்ணூர் அம்மா பகவானோடு கைலாச மூத்த மகன் கணபதி இடது பக்கம் அமர்ந்திடும், அவன் இன்பமாக பேசிடும். அங்க தேவாதி தேவரெல்லாம் தேவாரம் பாடிடுவான். ஏமகாலன் தூதன் வந்து உமக்கு எவள் பணி செய்திடும் என்று சொல்லி வல்லர அவன் உண்டு வீரர் திணையடு, அவன் உண்டு வீரர் திணையெடுத்து ஆதி கைலாசத்தில் நீட்டுவான்.
இப்படியாக அந்த வல்லரக்கே ராட்சுதன் கைலாச மாமலையில் முண்டு விரல் திரையெடுத்து நீட்டின போது ஆதி கைலாச மாமலையை பச்சை தீ பிடித்து எரிகிறது.
எரிகிறது எரிகிறது.
அப்பொழுது கைலாச மாமலையை விட்டு யார் யாரெல்லாம் ஓடினார்கள் தெரியுமா?
அம்மா யாரம்மா யாரம்மா?
வானவர் ஓடினார் மறையவர், வானவர் ஓடினார், தானவர் ஓடினார், இந்திரர் ஓடினார். அங்க எருமகிடா வாகனத்தில், அன்னபட்சி வாகனத்தில், அங்கே கருங்காக்கா வாகனத்தில் சனி பகவான்.
ஓடினார்,
இப்படி எல்லோரும் ஓடும் போது ஈசன் பகவான், எல்லோரும் ஓடும் போது அங்கே அப்படியே ஓடும் போது என்னவது நடக்குதான?
ஓடினார், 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 ஓடினார்.
அப்படியாக எல்லோரும் ஓடும் போது
ஆமையோ,
மூத்த மகன் கணபதிக்கு ஓட முடியல.
அவருக்கு ஒரு காலமும் ஓட முடியாது.
ஏன்?
ஏன்னா அவருக்கு கொடுத்த வாகனம் சிறுசு, அவர் வயிறு பெருசு.
என்ன என்ன? அம்மா அம்மா
அப்பந்தான் எல்லாரும் ஓடும் போது அந்த நேரத்துல கடவுளை யாரு மதிச்சா?
அம்மா
அப்பொழுது மூத்த மகன் கணபதி பகவானுக்கு முன்னாலே வந்து வழிமறித்த போது, ஏ அப்பா பகவானே, காலு ரெண்டும் குட்டக்கா, எனக்கு காலு ரெண்டும் குட்டக்கா, எனக்கு கை ரெண்டும் கட்டக்கா, நான் அவள் கடலை உண்டதா, எனக்கு அங்கமெல்லாம் பெருத்துப்போ, நான் பொறிகடலை உண்டதா, ஏன் கொடவயிறும் பெருத்துப்போ, நீங்க எல்லாரும் ஓடும் போ, அந்த மானம் கெட்ட பெருச்சா எந்த மாவூருண்ட அந்த எண்ணம் கெட்ட பெருச்சா, ஏ எல்லூருண்ட கேக்கு அந்த சீரு கெட்ட பெருச்சா, ஏ சீரு கெட்ட பெருச்சா, ஏண்ட சீட உருண்ட கேக்கு.
சரி, காலே தாயே பெருஞ்சாடி
இப்படியாக பகவானுக்கு முன்னாலே வந்து
வந்து
ஆமா
ஆதிமூல பிள்ளையார் வழிமறித்த போது
ஆமையோ
பகவான் சொல்லுதாரு, ஏ அப்பா, உனக்கு கொடுத்த வாகனம் சின்ன வாகனம்னு நினைக்க கூடாது.
என்ன சொல்லுங்க? கூடாது.
அதாவது உனக்கு கொடுக்கப்பட்ட வாகனம் என்ன வாகனம்?
என்ன என்ன வாங்கணும்?
மூஷீப வாகனம்.
அம்மா பூசிக்க வாங்கணும்.
மூஷிப வாகனமானது பூலோகத்தை நோக்கி மூச்சு விட்டதானால் பூமியை இரண்டாக வெடித்து விடுமே அப்பா.
அம்மா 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 அபாரமா வெடிக்கும் வெடிக்கும். யாராவது என்ன போச்சு?
ஆமா, அதனால ஒண்ணும் இல்லை, நடக்கட்டும், அது எல்லாம் இருக்கும்.
ஆமா
பூலோகமே இரண்டுதாக வெடித்து விடுமே அப்பா, நீ அதிலே போய் ஒளிந்து வாழலாம் என்று சொன்னபோது என்ன செய்கிறார்?
ஆமா சொல்லும்போது என்னம்மா?
அப்பா, நான் போய் அங்கு ஒளிந்தனானா, அதாவது அம்மா பார்வதி எப்படி வணங்குவேன், பகவானை எப்படி வணங்குவேன் என்று கேட்டபோது ஆண்டவன் சிவபெருமான் என்ன சொல்கிறார் தெரியுமா?
ஆனா ஆமா சரி என்னம்மா?
ஏ அப்பா, நீ போய் பூலோகத்தில் ஒளிந்தேயானால் ஓ அம்மா பார்வதி வேம்பாகவும், அப்பா பகவான் நான் அரசாகவும், தாய் மாமா கோபால கண்ணன் ஆலமரமாகவும் வந்து முழிப்போம் என்று சொன்னார்.
ஆனா சரி ஆமா அப்படி
அப்படி சொன்ன போது
ஆமோ
அதான் சொல்லுவாங்க, இப்ப சனி தோஷம் பிடித்தவர்கள் எல்லாம் ஆலம், வேம்பு, அரச மரம் இந்த மூன்றையும் சுத்தினா சனி தோஷம் விலகும் என்று சொல்லுவார்கள்.
என்னம்மா? சரி அரசமரம் சொல்லுவாங்கம்மா சொல்லுவாங்க.
அப்படியாகவே ஆதிமூல பிள்ளையாரும் ஆண்டவன் சிவபெருமானும் பேசிக் கொண்டிருக்கிற அந்த சண்டாள வல்லரக்கே கையை நீட்டி கொண்டு வருவதை கண்ணாலே கண்ட ஆதிமூல பிள்ளையாரும், அப்பா இத சொல்ல நேரம் இல்ல இன்னா வர வல்லரக்கே, அப்பா இத சொல்ல நேரம் இல்ல இன்னா வர வல்லரக்கே, ஏ அத சொல்ல நேரம் இல்ல அண்ணா வர
ஆமோ அம்மா என்னமோ ஒன்றே ஆமோ
வல்லரக்க
அங்கே எல்லோரும் ஓடும் போது ஈசன் பகவான் ஓடினார்.
ஓடினா
அங்கே எட்டோடு எட்டு நாளா நெட்ட ஓட்ட ஓடினார்.
ஓடினா
அங்கே ஓடின இடமெல்லாம் புல்லருகும் முளைக்கவில்லை. அப்படியே அமரதேவ முனிவரெல்லாம் அரளி மூடாய் தளர செய்து அங்கே ஆண்டவனாகி சிவபெருமான் ஐந்து பஞ்சபூதங்களை ஐந்து இதழ்களாக்கி செவ்வரளி பூக்குள் சிவலிங்கமாக போய் முளைத்தார்.
ஆமோ சரி
கண்ணன் வந்து பிறக்க போறா,
போரே
கண்ணன் வந்து பிறக்க போறா,
போறார், பிறக்க போறார்,
கடவுள் துன்பம் தீர்க்க போறா,
வால் குடிக்க போறார்,
மாயன் வந்து பிறக்க போறா,
போறார் பிறக்க போறார்,
அந்த மறையும் துன்பம் தீர்க்க போறா,
வாழிக்க போறார்,
அச்சுதனும் பிறக்க போறா, அச்சுதனும்
போறார், ஓம் பிறக்க போறார்,
அந்த அரணா துன்பம் தீர்க்க போ.
தீர்க்க போறார், அல்ல விலைய தீர்க்க போறா.
இப்படியாக ஆண்டவனாகிய சிவபெருமா
ஆமோ.
வரம்பிதி தெரியாமல் அரக்கனுக்கு வரத்தை கொடுத்துவிட்டு செவ்வரளி பக்கத்திலே 5 பஞ்சபூதங்களை 5 இதழ்களாக்கி செவ்வரளி பூவுக்குள்ளே சிவலிங்கமாக போய் முளைத்தார்.
கொடுத்துவிட்டு அம்மா அப்படி ஆமா ஒளிந்திருக்கிறார் ஒளிந்திருக்கிறார்.
பகவான் போய் அங்கிருக்க ஆதி கைலாச மாமலையில் ஆண்டவனை காணாத பார்வதியார், அதாவது ஈசனில்லா கைலாச இருள்மயமாயிருக்குதே,
ஆமா ஆமா பார்வதியார் என்னம்மா?
ஆமா.
சொக்கனில்லா கைலாச சோதிமயம் அங்கில்ல, பகவானும் இல்லாம பால் கைலாசமே பாழடைந்து இருக்கு என்று சொன்னபோது அம்மாவான பார்வதி பகவானை எப்படி தேடுகின்றாள் தெரியுமா?
ஆமா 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 பாலடைஞ்சு கிடக்கு கிடக்கு. ஆமா என்னமோ எப்படி எப்படி
ஈரேழு 14 உலகமும் தேடினார்,
16 உலகம் தேடினேன், உலகமும் தேடினேன்.
ஈரேழு 14 உலகமும்
14 உலகமும் தேடினேன்
அங்கே ஆண்டவனே தான் காணாமலோ.
பகவானை காணாமல் காணாமல்.
அங்கே அம்மாவான பார்வதியா
ஆமோ
ஆண்டவன் பகவானே காணாமல்
ஆமோ
பாதாள உலகமெல்லாம் தேடி வருகிறார்.
தேடி வருகிறார்.
அது மட்டுமா, ஈரேழு உலகமெல்லாம் தேடி பார்த்தா
அம்மா
பார்த்தாளே பகவான பரமசிவத்தை பார்த்தாளா?
எங்கேயுமே காணவில்லை, பார்க்கல,
பார்க்கல பார்க்கல.
அவ கண்ணுல அவருக்கு அகப்படல.
அம்மா
அகப்படல.
அவர் வேற பக்கம் போய் ஒளிஞ்சிட்டாரு, அங்க போயிட்டாரு.
அப்படி இருக்கும்போது மனமதுல நினைக்கா,
அம்மா
எப்படி
ஆபத்துக்கு உதவுவது யார் ஐயா?
யாரு யாரு?
அண்ணனான கோபால கண்ணன்.
கண்ண கண்ண.
கண்ணன் தானே உதவுவார் என்று தனது அண்ணனான கோபால கண்ணனே
ஆமா ஆமோ.
அம்மாவான பார்வதி எப்படி அழைக்கின்றாள் தெரியுமா?
எப்படி எப்படி?
எப்படி
அண்ணா அண்ணா கோபாலா,
ஆ கோவாலா ஆலா கோவாலா
அண்ணா அண்ணா கோபாலா, அச்சுதரே மாயவரே,
அல்லோவாலும் மன்னா
உங்கள் தங்கை பார்வதினா
யாவார்வையா
நான் ஒன்னாகத்தான் பிறக்கலையோ, ஒரு கணத்திலே நான் இருங்களையோ,
ஓகலையோ ஓகலையோ
அண்ணா நீங்கள் வரலையானா
ஓகையா
அருமை தங்கை பார்வதினா
யாவார்வையா
நான் மாவில பூவில
ஓவிழப்பே
அண்ணா மஞ்சள் கூடி
ஏ நாம் மரப்பே
நான் பூவில பொட்டில
ஒட்டிழப்பே
அண்ணா பூவில பொட்டில
ஒட்டிழப்பே
கோமான் பகவானை தான் நான்.
நானே.
இப்படியாக அண்ணனை கண்ணீரோடும் கவலையோடும் அழைத்த போது அப்பொழுது எம்பெருமான் கோபால கண்ணபிரான் தங்கையோடு சத்தத்தை காதிலே கேட்டு பார்வதி இடத்திலே வந்து கேட்க, ஏ அம்மா, ஆதி கைலாச மாமலையில இப்படி அழுது கொண்டிருக்க காரணம் என்ன?
ஆமா பார்வதி, என்னம்மா என்னம்மா கண்ணா?
ஏ அண்ணா, ஆண்டவன் பகவான் வரும் விதி தெரியாமல் அரக்கனுக்கு வரத்தை கொடுத்து விட்டு 8ஓடு 8 நாளாகியும்
ஆமா ஆமோ
இன்னும் கைலாசமே வரவில்லை அண்ணா, நீங்கள் தான் அழைத்து வர வேண்டும் என்று சொல்ல,
ஆமாண்ணா,
ஆமா, எங்க போனாரோ என்ன ஆனாரோ எனக்கு தெரியல அண்ணா.
எங்க போய் தொலைஞ்சாலும் தெரியல.
உடையவன் இல்லைன்னா ஒரு மலம் கட்டதானே.
ஆமா
ஆண்டவன் இல்லாத கைலாசம் இப்ப அரை மலம் கட்டி ஆயிடும். பாத்தியா, நீதான் மனது வச்சு அழைச்சிட்டு வா.
ஆமா
அப்பொழுது எம்பெருமான் கோபால கண்ணபிரான்
ஆமோ
மச்சான் என்று விளையாடிற்கு என்ன சொல்கின்றார் தெரியுமா?
என்னம்மா?
அந்த ஆண்டி எங்கே போனாரம்மா போனாரம்மா ஏ போனாரம்மா, இந்த அண்ணனிடம் சொல்லிடமா,
போனாரம்மா போனாரம்மா ஏ போனாரம்மா, ஏன் சொல்லிடம்மா சொல்லிடம்மா ஏ சொல்லிடம்மா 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 சொல்லிடம்மா
இந்த அண்ணனிடம் சொல்லி
போனாரம்மா போனாரம்மா ஏ போனாரம்மா,
போனாரம்மா ஆமையோ
அங்கே பண்டாரம்.
ஆமா.